ஏய், என்ன மேன் பண்றீங்க? அக்கா இப்போ இருக்கிறது வந்து இந்தியாவில், இலங்கையில், மலேசியா இல்லை. அக்கா இப்போ இருப்பது வந்து ஜெர்மனியிலே. என் சொந்த ஊர் இல்லைங்க இது. நான் வந்து புலம்பெயர்ந்து வந்த ஊர் இது. புலம்பெயர் ஈழத்து தமிழரால் கட்டப்பட்ட கோவில் காமாட்சி அம்மன் கோவில். காஞ்சி காமாட்சிக்கு அடுத்ததாக பெரிய கோவிலாக ஐரோப்பாலேயே மிகப்பெரிய கோயிலாக இருந்தது. இப்போ வந்து வேறு வேறு கோயில் வந்து எங்கள் கோயில் சின்னதாயிடுச்சு. பட் ஸ்டில் it's big கோவில் தான். எங்கள் ஊர் திருவிழாங்க இதுதான், ஜெர்மனி திருவிழா. வாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. இப்போ எங்க இருக்கேன்னா, வருஷம் வருஷமாக நான் வந்து ஹம் காமாட்சி அம்மன் கோயில் திருவிழாக்கு வருவேன். இது ஜெர்மனியில ஈழத்து தமிழர்களால் கட்டப்பட்ட கோவில். அந்த கோவில் திருவிழாக்கு தான் வந்திருக்கேன். இன்னைக்கு இந்த அலங்காரத்துல சாஃப்ட் சில்க் சாரீஸோட வந்திருக்கேன். மக்களே வாங்க, எங்க திருவிழாவை பார்ப்போம்.
இப்பொழுது நாங்கள் சுவாமி புறப்படுவதற்கான கட்டியம் சொல்ல இருக்கின்றோம்.
Ich habe gesagt, du sollst schon mal vorgehen.
நீங்கள் அரோகரா என்று சொல்லக்கூடாது, கட்டியம் சொல்ல இருக்கின்றோம்.
Genau, ist ja gleich. Hallo சொல்லுங்க. Hallo, sag hallo Leute.
Hallo, hallo, Bakalin.
Warte. மக்களே. Du musst sagen, வணக்கம் மக்களே. வணக்கம், வணக்கம் மக்களே.
தயவுசெய்து சண்டை பிடிக்காமல் அமைதியாக வரவேற்றுள்ளார். இது ஒரு பக்தியான ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. நீங்கள் சண்டை பிடிப்பதாலோ
Mach noch mal.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது தேர் கிளம்பி போகிற காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. நிறைய மக்கள் என்கிட்ட வந்து பேசினபடியே என்னால் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. மக்களுக்கு ஃபோட்டோ போசிங் கொடுத்து அன்பு பாவித்ததால் எனக்கு என்னுடைய பணியை செய்ய முடியாமல் போச்சு. ஆனால் தேர் கிளம்புற அந்த காட்சியை உங்களுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேர் கிளம்பி போனதுக்கு பிறகு கோவிலை நோக்கி நான் செல்கின்றேன். இந்த முறை கூட்டம் கொஞ்சம் அதிக கூட்டமாகவே இருந்தது. குறிப்பாக வெள்ளைக்காரங்க, ஜெர்மன்காரங்க நிறைய பேர் கோவிலுக்கு வந்திருந்தாங்க. தமிழகத்திலேருந்து மக்கள் வந்திருந்தாங்க. ஈழத்தமிழருக்கு அப்பாற்பட்டு ஸோ நிறைய தமிழகத்து மக்களையும் காணக்கூடிய மாதிரி இருந்தால். ஆனால் பெரும்பாலும் 90% இங்கே ஈழத்தமிழர் தான் வருவாங்க இந்த கோவிலுக்கு. ஏன்னா ஈழத்தமிழரால் கட்டப்பட்ட கோவில் இது என்பதால் அவங்களால தான் மெயினாக இங்கே வந்து இந்த திருவிழா கொண்டாடப்படும். இப்போ நம்ம கோவிலை நோக்கி உள்ளே போகிறோம். உண்மையாகவே உள்ளே போகவே இந்த முறை ரொம்ப கஷ்டமாச்சு, அவ்வளோ கூட்டமாக இருந்தது. சாமி கும்பிட்டு முடித்தோன்னே இப்போ என் ஃப்ரெண்ட் வந்து சாப்பிட போனோம். இடியப்ப கொத்துன்னு சொல்லி இலங்கையில் ஒரு உணவு இருக்குது, அதை சாப்பிட்டேன். அதை சாப்பிடும் பொழுது என்னோட அந்த சாப்பிட்டாலே அங்கே எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அழகான வீடியோ எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அங்கே இருந்தது. அப்போ என் ஃப்ரெண்டு அவங்களோட திறமைகளை இங்கே காட்டிகிட்டு இருக்காங்க, என்னோட ஒன்றா வேலை செய்கிறவங்க. ஸோ அவங்க அங்கே அந்த இடத்துல வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது நான் சாப்பிட்டுட்டு அந்த வீடியோ எடுத்தேன். இப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து மார்க்கெட்டை சுற்றி பார்க்க போயிட்டோம். தொடர்ந்து இந்தியாவுக்கு போய் வர்றதால எனக்கு எந்த இதுவும் தேவைப்படவில்லை. ஏன்னா என்கிட்ட எல்லாமே இருக்குது. புடவை எக்கச்சக்கம் ஏராளமாக இருக்குது, மக்கள் கொடுத்த கிஃப்ட்டும் இருக்குது, நிறைய இருக்குது. அதால் நான் புடவை வாங்க ஆசைப்படல. பொண்ணும் அப்புறம் என் ஃப்ரெண்டும் புடவை அப்புறம் இந்த ஜுவல்லரிஸ்லாம் வாங்க ஆசைப்பட்டாங்க. அதால் இப்போ நாங்கள் அந்த கடைகள்லாம் சுற்றி பார்த்து கொண்டு இருக்கின்றோம். என் ஃப்ரெண்டு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு தமிழ் பெண்ணாகவே மாறிட்டாங்க. நான் எதுவுமே சொல்லித்தர தேவையில்லை, என்னை விட அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரியுது. ஸோ நான் என் மகள்கிட்ட அதான் சொல்லிட்டு இருந்தேன், நம்ம வந்து இனிமேல் அவங்களோட பொண்ணாக நம்ம பின்னாடி சுற்றுவோம், அவங்க தான் நமக்கு இப்போ குரு இந்த புடவை எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த இடத்துல சுடிதார் பார்க்க என் பொண்ணு வந்திருந்தா. ஸோ அவள் பார்த்துட்டு இருந்தா சுடிதாரெல்லாம், நல்ல நல்ல ட்ரெஸ் டாப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தா. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மேட்சிங் லுக்கில் இந்த டாப்ஸை செலக்ட் பண்ணாங்க ரெண்டு பேருமா சேர்ந்து. ஸோ அதை தான் வாங்குறதுக்கு ரெண்டு பேரும் பிளான் போட்டுட்ருக்காங்க மக்களே.
வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அன்பார்ந்த மக்களே, கோவில் தேரும் போயிடுச்சு, சாமியும் கும்பிட்டாச்சு, உள்ள போய் கோயிலுக்குள்ளேயே சாமி கும்பிட்டாச்சு. நிறைய அன்பார்ந்த சொந்தங்களை சந்திச்சேன், நிறைய ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸை சந்திச்சேன். சந்திச்சு நல்லா வயிறார சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து நாங்க இன்னும் கடைகளை சுத்தி பார்த்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, பேக் பேக் பேக்கா துணிமணி வாங்கிட்டு இருக்காங்க. நான் எதுவுமே வாங்கல மக்களே, பட் இவங்க வாங்குறது எனக்கு சந்தோஷமா இருக்கு. உங்களை எல்லாம் சந்தித்ததில் மகிழ்ச்சி மக்களே. இது எங்கட ஊர் திருவிழா, ஜெர்மன் ஹம் காமாட்சி அம்மன் கோயில் திருவிழா. வாங்க. அன்பார்ந்த மக்களே, உங்களிடம் வந்து ரொம்ப பெருமையுடன் நான் ஒரு நபரை வந்து அறிமுகப்படுத்த போறேன். இவங்க யாருன்னு சொன்னா, ஈழத்து தமிழர்கள்ல முதலாவது கவுன்சிலர், தூண் என்ற கண்டோன் என்று சொல்வாங்க சுவிஸ்ல. அந்த கண்டோன்ல இவங்க தான் முதல் கவுன்சிலர். அதுவும் ஒரு பெண்மணி, ஈழத்து பெண்மணி வந்து புலம்பெயர்ந்து வந்து இந்த சாதனை படைச்ச ஒரு பெண்மணியை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப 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 பெருமையா இருக்கு. உங்களை நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
நன்றி தனுஷா. எனக்கு உங்களை சந்திச்சதுதான் பெருமையா இருக்கு. ஏனெண்டா நீங்க சோஷியல் மீடியால எங்களுக்கு உண்மையாவே ஒரு தமிழ் பெண்ணாக எங்களுக்கு புலம்பெயர்ந்த மக்களுக்கு மட்டுமில்லாம இந்திய மக்களுக்கும் எல்லாரும், அதாவது தமிழ் பேசும் மக்களுக்கு நல்ல சிந்தனைகளை, அதாவது எங்களை திருத்த வேண்டிய சில சிந்தனைகளை நீங்க முன் வந்து சொல்றீங்க. அதை நீங்க மேலும் மேலும் செய்யணும். கடைசி வரைக்கும் என்ன சொல்றது, எங்களை சும்மா பயப்படுத்துறதுக்காக சொல்லுவாங்க இதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது, அதுக்காக நீங்க பயந்து ஒதுங்க கூடாது. <laughs> நிச்சயமா
இந்த இடத்துல நான் பார்த்து கொண்டிருக்க பெண்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். இலங்கையா இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், என்னால முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்க பெண்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இங்க பாருங்க, ஒரு ஈழத்து பெண்மணி கவுன்சிலர் இருந்திருக்கு.
நினைச்சா எல்லாருமே எல்லாத்தையும் சாதிக்கலாம். இந்த அடக்குமுறை, கொட்டைக்கோழி கூவி பொழுது விரியாத இந்த பழமொழிகள்லாம் நம்பாம சாதிப்போம். உண்மையா பெண்கள் வந்து எவ்வளோ சாதிக்கலாம். அதற்கு எடுத்துக்காட்டு எனக்கு பக்கத்துல இருக்குது. எனக்கு உண்மையா பெருமையா இருக்கும். இனி இல்லைன்ற பெருமையில இருக்கிறேன். ஈழத்து பெண்களோட வெற்றி வந்து இனி இல்லைன்ற வெற்றி. வாழ்த்துக்கள். உங்க சந்திச்சு ரொம்ப சந்தோஷம். நன்றி. வாங்க, நம்ம வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்க முடியும். தேர் பார்க்க வாங்க வாங்க.
ஆன் பண்ணிட்டா, ஆன் பண்ணி தான் இருக்கு.
நானும் பொண்ணும் எதை சொல்லி சிரிச்சிட்டு இருக்கோம்னா, தேர் வந்து வடாகத்தை நோக்கி வருது. ஸோ சத்தமாக இருக்கிறதால எங்களால் வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்க முடியும்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருந்தோம். அந்த ஜோக்கை தான் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ வாங்க, கோவில் வடாகத்துக்கு தேர் நோக்கி வர்றதை காட்ட கூட்டு போகிறேன் வாங்க.
மக்களே, தேர் பார்க்க உங்க எல்லாரையும் கூட்டிக் கொண்டு போறேன், வாங்க.
இங்கே இப்பொழுது எங்கள் காமாட்சி அருள்பாலிக்க இங்கே வந்துவிட்டால் இங்கே வளாகத்திலே பூஜை நடைபெறுவதற்கு புதிய அந்த பூஜைக்குரிய வழி உருவாகிவிட்டது. இதோ அந்த புண்ணிய நேரத்திலே அவள் புகழ்கிறாள்.
அரோஹரா.
நாமங்கள் அளிக்கட்டும். அங்கு அஷ்ட திக்குகளுக்கும் அவர்களாலோ அவன்தால் வழங்குகின்ற பெயர் பெற்றவர்கள். இப்பொழுது அம்பாள் ஆலயத்திற்குள் நுழையும் காட்சிகளை கண்டுகொண்டிருக்கின்றீர்கள். காம்சரி சிறப்பாக 32வது தேர் திருவிழாவை கொண்டாடி கொண்டு ஆகவே இதை புரிந்து கொண்டு குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அதை பெற்றுக் கொடுங்கள்.
மக்களே வாங்க.
பிறகு அந்த பழங்களும் பட்சணங்களும் இடத்திலே சிந்தாத வகையிலே பார்த்துக் கொள்ளுங்கள். அவ்வகையிலே இருக்கக்கூடிய திருப்பிரசாதமானது இந்த பூமியிலே சிந்தும் பொழுது பூமாதேவியினுடைய கோபத்திற்கு ஆளாகவும். இத்தனையும் தருகின்ற தேவி பராசக்தி இந்த பூமாதேவியாகவும் இருக்கிறார் அல்லவா? அத்துணை தேவதைகளையும் கட்டுப்படுத்தி இயல்பான இந்த சூழ்நிலையை உருவாக்கினால் தேர் வந்துவிட்டது. சிறுதுளி மலை வந்து அந்த புண்ணிய ஆசீர்வாதத்தையும் தருவதற்கு இதோ முகில்கள் கூடிக்கொண்டிருக்கிறது. இந்நேரத்திலே தேரடி பூஜை என்கின்ற சிறப்பு பூஜையிலே வரிசையாக வந்து பங்கேற்றுக் கொள்ளுங்கள். எல்லோருடைய கைகளிலும் ஒரு சிறு தாம்பாள தட்டோடு கூடிய அர்ச்சனை பொருட்களோடு உங்களுடைய காமியம் நிஷ்காமியம் என்கின்ற இரண்டு பூஜைகளையும் செய்கின்ற வாய்ப்பை பெறுகிறீர்கள். ஆகவே பூஜை தட்டுக்களை ஏராளமாக அங்கே ஆயத்தம் செய்திருக்கிறார்கள். ஆலய நிர்வாகம் செய்திருக்கக்கூடிய அந்த பூஜை தட்டுக்களை பெற்றுக்கொண்டு அதை
நன்றி நன்றி நன்றி. மக்களே, இன்றைய பொழுது நல்லா இருந்தது. இந்த வருஷம் நாங்க நல்லா சாமியை தரிசிச்சது மட்டும் இல்லாம நிறைய மக்களை சந்திச்சோம். எல்லாரோடையும் அன்பா பேசினோம் போனோம். இன்னைக்கு நமக்கு கோயில் சாப்பாடும் வந்திருக்கு கையில.
நிறைய பேரை சந்திச்சது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த வருஷம் நான் எதுவுமே வாங்கலை. ஏன்னா எனக்கு வீட்டு பக்கத்துல எல்லாமே கிடைக்கும். இங்க விழுந்தடிச்செல்லாம் வாங்கிட்டு போக தேவையில்லை. 1 யூரோ 2 யூரோ குறைவோ முன்ன பின்ன தான் வரும். இங்க வாங்கினா தள்ளுபடியில கொஞ்சம் அப்படி இப்படி. ட்ரெஸ் நான் இப்போ வாங்குறதே இல்லை. ஏன்னா எல்லாமே ஃப்ரீயா, புடவை எல்லாம் ஃப்ரீயா எனக்கு தரீங்க. அதுக்கு மேல நான் என்ன வாங்கணும்? ஸோ எங்க ஜெர்மனி நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான கோவில் திருவிழாவை எப்பப்பெல்லாம் எனக்கு சான்ஸ் கிடைச்சோ அப்பப்போ எடுத்து போட்டிருக்கேன். நீங்க நினைக்கிற மாதிரி என்னால் ஃபுல்லாக எடுக்க முடியாமல் போனதுக்கான காரணம், இப்படி கேமரா இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா அப்படி நடந்து உங்களை பேசிடுவேன். எடுக்க முடியாமல் போனதுக்கான காரணம், ஒவ்வொரு தடவையும் நான் ஸ்டெப் எடுத்து வச்சு எடுக்க போகும்போது யாராவது ஏதாவது கதை பேச வந்துருவாங்க. அப்போ மக்கள் தானே, அன்பு தானே, பாசம் தானே. அப்போ நம்ம மூஞ்சி சுளிக்க முடியாது. ஸோ அங்கங்கே எடுத்து வச்சிருக்கேன். முழுக்க முழுக்க நன்றி வந்து என்னோட கேமரா விமனான எனது பாப்பாக்கு தான் சொல்லணும். பாப்பா அப்பப்போ டைம் இருக்கும்போது எடுத்தா, நானும் என்ன செய்தேன், அப்பப்போ எனக்கு டைம் இருக்கும்போது நான் எடுத்தேன். ஸோ இப்படித்தான் மக்களே, ஒரு யூடியூப் வீடியோன்றது இவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் இவ்வளோ உழைப்புக்கு பின்னாதான் எல்லாரும் கேட்குறீங்க ஏன் வீடியோ போடுறது இல்லைன்னு. தான் கஷ்டம், பார்க்குறீங்க தானே. ஏதாவது இந்த ரோபோட் மாதிரி ஏதாவது கூடியே வந்தால் நாங்கள் அப்படி கேமரா வச்சு தள்ளி போயிடலாம், இல்லைன்னா கஷ்டம்தான். ஸோ நல்லபடியாக நடந்தது, ஹாப்பி. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு. நல்லா இருந்தது. என்னம்மா, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Ja, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இப்போ நாங்கள் வீட்டை போகிறோம். இந்த அலங்காரம் எப்படி இருக்கு இன்னைக்கு? கஷ்டப்பட்டு பண்ண அலங்காரம். 20 யூரோக்கு மட்டுமே மல்லிகை பூ வாங்கி வச்சிருந்தாங்க.
அவசரப்பட்டு பண்ண அலங்காரம்.
ஸோ ஹாப்பி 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 மக்களே. We are going back. இந்த ஃப்ரெண்டை காட்டுங்க. Happy.
So happy. It is so nice today. Oh, I am
Yes. Woo!
happy woman.
Happy.
Happy.
Yeah.
Thank you, thank you.
Papa காட்டுவோம், come. Happy?
So happy.
Yeah, laut vom Herzen.
Kalepu.
Musst du.
So happy.
No.
Happy, oh happy.
Ja! <laughs> Alles klar.
Was hat man hier noch bekommen, ey?
இப்படி காட்டு காட்டு காட்டு.
Stopp பண்ணிடல.
நான் முடிக்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் தனுஜா. நன்றி, வணக்கம், பாய். ஓகே.